நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறப்போம்னா, ரஜினிகாந்தோடைய கூலி திரைப்படம் வந்து தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து நாளைக்கான டிக்கெட் ஃபுல்லுமே வந்து தற்போதைக்கு காலியாக இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. அந்த லெவலில் வந்து அந்த டிக்கெட் ஃபுல்லாக வந்து வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ லெவலில் வந்து இந்த திரைப்படத்துக்கான காம்படிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்தில் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், அமீர்கான் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படம் வந்து முக்கியமாக வந்து ரசிகர் மத்தியில் வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஏன் கொடுத்துருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, லோகேஷ் கனகராஜோட இயக்கம் கிடையாதுங்க. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என எக்கச்சக்கமான நடிகர் பட்டாளமே இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கிறதாங்க நம்ம குறிப்பிடத்தக்கதுன்னு நம்ம சொல்லி ஆகணுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து ரவிச்சந்திரன் அனிருத் அனிருத் ரவிச்சந்திரன் வந்து ஒரு முதுகெலும்பான ஒரு இசையமைப்பு வந்து அவருடைய இசையமைப்பை வந்து முதுகெலும்பாக காட்டியிருக்காருங்க. சன் பிக்சர் கலாநிதி மாறன் திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து தமிழ் மொழி முழுவதும் பேன் இண்டியா திரைப்படமாக இந்தியா முழுவதும் வெளியாகுதுங்கிற திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது முதல் நானூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டிருக்கு. முந்நூற்றி ஐம்பது முதல் நானூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படத்துக்கு வந்து இருநூற்றி ஐம்பது கோடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா சம்பளமாக தாங்க வழங்கப்பட்டிருக்குது. ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்குது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுன் அவர்களுக்கு வந்து முப்பது கோடி ரூபாயும், சௌபின் சாகிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், அமீர் இவங்களுக்கு எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி லெவலில் இந்த திரைப்படத்தை வந்து வழங்கப்பட்ட இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணுங்க. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி திரையரங்கு அதிரதாங்க போகுது. அந்த லெவலில் வந்து மக்கள் ரீதியில் வந்து எதிர்பார்ப்புல வந்து அதிக நிலவி இருக்குதுங்க. கூலி திரைப்படம் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, ஹைதராபாத், விசாகப்பட்டினம், ஜெய்ப்பூர் மற்றும் பாங்காங்கை மையமாக வச்சு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ஸ்டேட்டை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தோடைய வடிவம் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து எல்சியூவில் இருக்குது. அதாவது லோகேஷ் கனகராஜோடைய திரைப்படத்தில், அதாவது விஜயோடைய லியோ திரைப்படம், கார்த்திகோடைய கைதி திரைப்படம், கமலஹாசனுடைய விக்ரம் திரைப்படத்தில் வந்து முதன்மை கதாபாத்திரமாக வந்து போதைப் பொருளை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து இணைச்சிருப்பாங்க. அதே கான்செப்டில் இந்த திரைப்படம் அதில் இணையுமா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் ரீசெண்டாக ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி நடந்து முடிஞ்சுங்க. இந்த படத்தோடைய மோனிகா அப்படி சொல்கிற சாங்கில் வந்து பூஜா ஹெக்டே வந்து சிறப்பு தோற்றத்தில் வந்திருப்பாங்க. அந்த சாங்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐம்பது மில்லியன் பார்வையாளரை கடந்து சென்று கொண்டு போகுதுங்க. Rachita Ram, Reba Monica John, junior M G R, Kanna Ravi, Monisha Blessy, Kaali Venkat, Risikanth, Tamil, Charlie இவங்கெல்லாம் வந்து சிறப்பு தோற்றத்தில் இந்த திரைப்படத்தில் வந்து சின்ன சின்ன கான்செப்டில் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து இந்த திரைப்படத்தோட கதைத்தளம் எப்படி இருக்க போது நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தெரிஞ்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்துக்கான தணிக்கை சான்றிதழ் வந்து ஏ இது கொடுத்துருக்காங்க, ஏ சான்றிதழ் வந்து வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு தற்போதைக்கு ரஜினியோட திரைப்படத்துக்கு ஏ திரைப்படம் அது கூலி திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஏன் அந்த ஏன்னு தெரியலைங்க. ஒருவேளை மோனிகா சாங்காக ஏ சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டா இல்லைன்னா படத்துக்குள்ளாடி வேறு ஏதாவது சீன்கள் இருக்கா இல்லையான்னு நம்ம படத்தை பார்த்தா தாங்க தெரியும். கூலி திரைப்படத்துக்கு வந்து நீங்கள் எவ்வளவாக வந்து ஆவலாக வந்து காத்திருக்கீங்களோ கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு.